Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இப்ப நான் சொல்ற முறைப்படி பேப்பரை நீங்க சுருட்டி வச்சாலே போதும். நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அடுத்த நொடியே தீர்றதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அவசர பண தேவை இருக்கிறவங்க தவறாம நாளைய நாள்ல இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. கை மேல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து மைத்ரேய முகூர்த்த நேரமும் நாளைக்கு நமக்கு இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுமையா அடைக்கக்கூடிய ஒரு சூட்சமமான நேரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். பொதுவா ஒரு மாசத்துக்கு ரெண்டு அப்படி இல்லைன்னா மூன்று மைத்ரேய முகூர்த்த நேரம் நமக்கு வரும். இப்படிப்பட்ட மைத்ரேய முகூர்த்தம் சாதாரண நாள்ல வர்றதை காட்டிலும் செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரும்போது அது நமக்கு நூறு சதவீத பலன்கள் கொடுக்கும்னே சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமை பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. இந்த செவ்வாய்க்கிழமைக்கும் மைத்ரேய முகூர்த்தத்துக்கும் அப்படி என்ன தொடர்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்கு அதிபதி. செவ்வாய் பகவானுக்குரிய மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு. அப்படி இல்லைன்னா செவ்வாய் பகவானுக்குரிய விருச்சிக லக்னமும் அனுஷம் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்தை தான் நம்ம மைத்ரேய முகூர்த்த நேரம்னு சொல்றோம். அந்த வகையில செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். கை மேல பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரம் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. சரி, இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரத்துல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து செய்யறது தான் நல்லது. சப்போஸ் நாளைக்கு மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நீங்க ஆபீஸ்ல இருக்கீங்கன்னா அந்த இடத்துல இருந்து செஞ்சுக்கோங்க. ஆனா உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். நாளைக்கு ஆபீஸ்க்கு போறவங்க தேவையான பொருட்களை உங்க கூட நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா ஆபீஸ்ல இருந்து இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கோங்க.
இப்ப தேவையான பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு தேவைப்படும். இந்த துவரம்பருப்பு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா நமக்கு ஒரு பட்டை தேவைப்படும். ஒரு விரல் நீள அளவுக்கு கொஞ்சம் பெரிய பட்டையா இருந்தா நல்லது. பெரிய அளவுல பட்டை கிடைக்கலன்னா பரவாயில்ல, எந்த சைஸ்ல இருக்கோ அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பட்டையில சுருள் பட்டைன்னு சொல்லி நமக்கு கடைகள்ல கிடைக்கும். அது இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். உங்க வீட்டுல சுருள் பட்டை இருந்ததுன்னா அதை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சுருள் பட்டை இல்ல என்னால வாங்க முடியாதுன்னு சொல்றவங்க பரவாயில்ல, நார்மலா நீங்க யூஸ் பண்ணக்கூடிய சாதாரண பட்டைய வச்சே இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அடுத்ததா நமக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பரா எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சிகப்பு நிறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம வேண்டுதல்கள் சீக்கிரமா நிறைவேறதுக்கு இந்த சிகப்பு நிறம் நமக்கு உறுதுணையா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்றதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா மட்டும் கிரீன் கலர், அப்படியும் இல்லைன்னா ப்ளூ கலரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பா, மூடி போட்ட மாதிரி இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் டப்பா தேவைப்படும். இவ்வளவுதான் இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள். இப்போ நாளைக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்ப வருதுன்னு நான் சொல்றேன். நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் ஆரம்பமாகுது. மத்தியானம் ரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. மத்தியானம் டுவெல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து டூ தேர்ட்டி செவன் வரைக்கும் நமக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. இந்த குறிப்பிட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து ரிலாக்ஸா எந்த விதமான சத்தமும் இல்லாத இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூணு முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அந்த செவ்வாய் பகவான் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க வீட்டுல ரெண்டு பேர் பேர்ல கடன் இருக்குன்னா யாரு பேர்ல கடன் அதிக அளவுல இருக்கோ, அப்படி இல்லைன்னா யார் பேர்ல இருக்கக்கூடிய கடன் சீக்கிரமா அடையணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ஒரே சமயத்துல ரெண்டு பேருக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஃபர்ஸ்ட் பேரை எழுதிக்கோங்க. அதாவது இனிஷியலோட சேர்த்து முழு பெயரையும் எழுதிக்கோங்க. யாருக்கு கடன் பிரச்சனை இருக்கோ, யாருக்காக இந்த வேண்டுதலை நீங்க வைக்கிறீங்களோ அவங்களுடைய பெயரை இந்த இடத்துல நீங்க எழுதிக்கோங்க. அடுத்ததா அவங்க பேர்ல எவ்வளவு கடன் இருக்கோ அந்த கடன் தொகையையும் நீங்க எழுதிக்கோங்க.
உதாரணத்துக்கு அவங்க பேர்ல ரெண்டு மூணு கடன் இருக்குன்னா அந்த ரெண்டு மூணு கடனோட மொத்த கடன் தொகையை மட்டும் நீங்க எழுதுங்க. இப்படி எழுதினதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை நீங்க எழுதிக்கோங்க. Move on clear. நான் இப்ப எப்படி கேபிட்டல் லெட்டர்ல கொடுத்திருக்கனோ அதே மாதிரி எழுதிக்கோங்க. ஒரு பேப்பரை எடுத்துக்கிட்டு அதுல யார் பேர்ல கடன் இருக்கோ அவங்களோட முழு பெயரையும் எழுதிட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொகை எவ்வளவோ அதை எழுதிட்டு கீழே மூவ் ஆன் கிளியர் இந்த ஸ்விட்ச் வேர்டை எழுதிக்கிட்டு இந்த பேப்பரை நீங்க சுருட்டிக்கோங்க. இப்படி சுருட்டி வச்சிருக்கக்கூடிய பேப்பரை அந்த சுருள் பட்டைக்குள்ள நீங்க சொருகி வச்சிருங்க. நீங்க சுருள் பட்டை எடுத்திருந்தீங்கன்னா அந்த சுருள் பட்டைக்கு நடுவுல கேப் இருக்கும். அந்த இடத்துல இந்த பேப்பரை இன்சர்ட் பண்ணி வச்சிருங்க. அப்படி இல்ல சாதாரண பட்டை தான் எடுத்திருக்கீங்கன்னா இந்த பேப்பரை சுருட்டிட்டு அந்த பட்டையையும் இந்த பேப்பரையும் ஒன்னா சேர்த்து ஒரு நூல் வச்சு நீங்க கட்டிக்கோங்க. இதுக்கு ரெட் கலர்ல நூல் இருந்தா அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஒயிட் கலர்ல நூல் இருந்ததுன்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். தயவு செஞ்சு பிளாக் கலர்ல இருக்கக்கூடிய நூலை மட்டும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். சரி, இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டப்பால ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை கொட்டி வச்சுக்கோங்க. டப்பா நிரம்ப நிரம்ப துவரம் பருப்பை கொட்டி வைக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. பிளாஸ்டிக் டப்பா, கண்ணாடி பாட்டில் எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த துவரம் பருப்புல அந்த பட்டையையும் பேப்பரையும் நீங்க உள்ள வச்சு மறைச்சிருங்க. அந்த பட்டையும் பேப்பரும் வெளியில தெரிஞ்சாலும் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா பாதியாவது அந்த துவரம்பருப்புக்குள்ள இந்த பட்டையும் பேப்பரும் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த டப்பாவை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா தீரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த டப்பாவை உங்க வீட்டுல கிச்சன்ல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. மேல உயரமா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல கூட நீங்க தாராளமா வச்சுக்கலாம். இந்த டப்பாவை நல்லா டைட்டா மூடி வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கக்கூடிய கடன் முழுமையா அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரையும் பட்டையையும் எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இந்த துவரம் பருப்பை காக்கை குருவிகளுக்கு உணவா நீங்க வச்சிருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ற வரைக்கும் இந்த டப்பாவை நீங்க பத்திரமா அதே இடத்துல வச்சிருங்க. இந்த துவரம் பருப்பை எடுக்கணும், மாத்தி வைக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான முயற்சிகளை நீங்க செய்யும் போது நிச்சயமா அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் முழுமையா அடையும். அவசர பண தேவை இருக்கிறவங்க கடன் தொகை எழுதுறதுக்கு பதிலா உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை அந்த பேப்பர்ல எழுதி பட்டையோட சுருட்டி இப்ப நான் சொன்ன முறைப்படி வச்சு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு தேவையான நேரத்துல கட்டாயமா உங்க கைக்கு கிடைக்கும். பண வரவும் அதிகரிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.